வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வாரங்களில் என்ன நடக்க போகுது அப்படி என்பதை பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணிக்கு ரொம்ப ரொம்ப கடுப்பை கிளப்புறாங்க இந்த விஜயா. மீனாவை சுத்தமாக பிடிக்காது. இப்போ மீனாவை பிடிக்காட்டுனாலும் என்ன வேலை வாங்கணும், என்ன கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சமையல் பண்ண வச்சாங்க. இப்போ என்னன்னா மீனா கூட என்ன ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ திமிரு இந்த ஆன்ட்டிக்கு அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க, ரொம்பவே நல்லா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இனிமேல் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாதுமா, சத்தான ஆகாரங்களை நல்லா சாப்பிடணும் அப்படிங்கும்போது சரிங்க சரிங்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ முத்தும் கரெக்டாக வந்துடுறாரு. என்ன மீனா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வேலையே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, என் வீட்டம்மா டெக்கரேஷன் வேலைலாம் எடுத்து பண்ணுவாப்புல, அது போக பூ வியாபாரம்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. தம்பி அதை நீங்கள் கூட பாருங்கள், இல்லை வேறு ஆளை வச்சு கூட பண்ணுங்கள், உங்கள் வீட்டம்மா பண்ணக்கூடாது தம்பி, உடம்புல சத்து கம்மியாக தான் இருக்குது, சத்தான ஆகாரங்கள்லாம் அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பிள்ளைக்கு ஒன்றும் இல்லையா, பிள்ளை நல்லா இருக்குது, ஆனால் வந்து இவங்க இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. சரி டாக்டர் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி நீங்கள் வேணால் கிளம்புங்க, நான் மீனா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது, இல்லை நான் வீட்டில் கொண்டு விடலைன்னா ஆன்ட்டி கண்டிப்பாக என்ன சத்தம் போடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் சொல்லிக்கிறேன் நீ போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி பரவாயில்லப்பா வித்யா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கேருந்து கத்துறாங்க, வித்யா அந்த மீனாவுக்கு முத்துக்கும் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. என்னடி உன் மாமியார் தான் ஓவராக பண்ணுறாங்கன்னு ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், இப்போ முத்து மீனாவை சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்களே எங்கள் வீட்டில் வேலைக்காரங்க மாதிரி தான் வச்சுருப்பாங்க முன்னாடி அந்த ஆன்ட்டி. இப்போ அந்த மீனா ஆஸ்பத்திரிக்கு போகிறா, என்ன கூட போக சொல்கிறாங்க, சமைச்சு கொடுக்க சொல்கிறாங்க. போகிற பக்கம் பார்த்தா மீனா குளிக்கிறதுக்கு வெந்நி கொண்டா போட்டு கொடுக்கணும் போல் அப்படிங்கிறாங்க. ஏ மாசமாக இருக்க பிள்ளைகளுக்கு கொடுக்க தானே செய்வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லடி ரொம்ப கடுப்பாக இருக்குது, எங்கள் ஆன்ட்டி ஓவராக தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுபோக மீனா வந்து பிடிக்கலனா கூட வயிற்றுல வளர்ந்த வீட்டு பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை போகக்கூடாது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு வச்சு நீ எல்லாம் அரைக்கு மாதிரி பண்ணுவியே நீ இதெல்லாம் பண்ணாத, தயவுசெய்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு என் வீட்டு பக்கத்தில் வராத அப்படிங்கிறாங்க. நீ இன்னும் மீனாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்தில் நான் முத்துக்கும் மீனாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன், உன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வரலாமா? கிறிஷுக்கு ஒன்றுன்னா உனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒன்று நான் உடம்பு சரியில்லை வைக்கலனாலே இப்படிலாம் பேசுகிறேன் அப்படின்னு இருக்கும்போது கிறிஷ் கால் பண்ணுறாங்க ரோகிணிக்கு. அம்மா என்னம்மா பாட்டியோட பிறந்த நாளுக்கு வாரேன்னு சொன்னேன், வரவே இல்லை அப்படிங்கும்போது, ஐயோ அம்மா பிறந்த நாளையும் மறந்து நம்ம பாட்டில் இருந்துட்டோமா, அதுக்கப்புறம் அம்மாட்ட ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன்டா பாட்டிகிட்ட ஃபோனை போடுறா அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி என் பிறந்தநாள் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு, வாரேன் வாரேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன், கிறிஸ் தாண்டி உன்னை கேட்டுகிட்டே இருக்கான், நான் கிராமத்தில் இருக்கும்போது தான் வரமாட்டேன், சரி பக்கத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் கொண்டு வச்சுக்கிட்டு வரமாட்டேம்மா, நீ எங்கே இருக்கன்னு சொல்லு வாரேன், இல்லை வித்யா வீட்டுக்கு வா, நான் நீ பார்த்துட்டாவது நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. வித்யா வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கும்போது நாங்கள் ஆட்டோ பிடிச்சி வரட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நானும் வித்யாவும் வரோன்னு சொல்லி இவங்க இங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்கே போகிறாங்க. கிறிஷ் ரொம்பவே அழுறாரு. அம்மா ஸ்கூலில் லீவ் விட்டாங்க, நான் வந்து ஊருக்கு போட்டுமாம்மா, இல்லைன்னா உன் கூடயே இருக்கம்மா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குமா, பாட்டி வீட்டை விட்டு வெளிலே அனுப்ப மாட்றாங்க, ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா சின்ன பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா? இல்லை நான் உங்கள் வீட்டுக்கே வரேனே, அங்கே முத்து மாமாவும் மீனாத்தையும் நல்லாவே பார்த்துப்பாங்க, அங்கே விளாட்றதுக்கு நல்ல இடம் இருக்குது, மொட்டை மாடிலாம் விளாடலாம், என்னைய கூப்பிட்டு போங்கம்மா அப்படிங்கும்போது, இல்லைடா கண்ணா அம்மா தினம் வரேன் அப்படிங்கும்போது ரோகிணியோட அம்மா சிரிக்கிறாங்க. ஏம்மா சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. நீ டெய்லி வந்தால் தான் மழை பயங்கரமாக பெய்யுமே அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. உள்ளே தானடி சொல்கிறேன், இங்கே கொண்டு வைக்கும்போது என்ன சொன்னேன், நான் டெய்லி வந்து பார்த்துப்பேன், அடிக்கடி வருவேன், அங்கே என்னால் சரியாக வர முடியலமான்னேன், இப்போ இங்கேயுமே அதை விட ஓவராக தான் பண்ணுறேன், என்ன விட்டுருடி, நான் உங்கள் அம்மா, உன் பையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை நீ பார்க்க வரணும்ல, எனக்கு நாளுக்கு நாள் உடம்புக்கு முடியாமல் போயிட்டு திடீர்னு ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்கா, அன்றைக்கி யார் பார்ப்பா சொல்லு? கிராமத்துலன்னா நம்ம சொந்தக்காரங்க பந்தக்காரங்க பாசத்தில் பார்ப்பாங்க, இங்கே சிட்டியில் உள்ள ஆளுகள் பக்கத்தில் பேசக்கூட யோசிக்குவான், அப்படி தான் இருக்குது. அவங்கள குறை சொல்லலை, உலகம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதனால் நாங்கள் பேசாமல் கிராமத்துக்கே போயிடட்டுமா, அடுத்த வருஷத்துலேருந்து அங்கேயே சேர்த்துட்டுமா அப்படிங்கும்போது, என்னம்மா நீ வேறு பண்ணிகிட்டு இருக்க, எங்கள் ஆன்ட்டி தான் ஓவராக பண்ணுறாங்க, அந்த முத்துக்கும் மீனாவுக்கும் நான் வேலைக்காரி மாதிரி சமைச்சு கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கும்போது, ஏ இவ்வளோ நாள் அவங்க வந்து சமைச்சு கொடுத்தாங்க வருஷ கணக்கில், ஏதாவது சொன்னாங்களா? அந்த பிள்ளை மாசமாக இருக்குன்னு சொல்கிறேன், சரி நல்ல மாதிரி இருந்துட்டு போட்டுமே அப்படிங்கும்போது, ஏம்மா அதெல்லாம் நான் விடவே முடியாது, நான் மாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நடித்தோம்ல, அதில் வேறு ரொம்ப கடுப்பாயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பாரு, நீ பொய்க்கு மேலே பொய் சொல்லாத கல்யாணி, உன் கடந்த கால வாழ்க்கையுமே சொல்லிடு, ஒன்று ஒன்றா தெரிய தெரிய நீ வந்து எதுவுமே சொல்கிறது உண்மை இல்லைங்கிற அளவுக்கு வந்துடும். நாளைக்கு எல்லாத்தையும் அவங்க மன்னித்து ஏற்றுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும், அவங்களா தெரிஞ்சுக்கிட்டால் கண்டிப்பாக வந்து நீ வேறு பொய் சொல்லிடுவ அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. நீனே சொல்லிடுடி, அதாண்டி நல்லது அப்படிங்கும்போது வித்யா சொல்கிறாங்க, அதை தான் நான் இவர்கிட்ட சொல்கிறேன், கல்யாணத்தோடு சொல்லலைன்னு சொல்லலை, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வாய்ப்பு கிடச்சிச்சு அப்பவும் சொல்லலை, இப்போமாவது உள்ளதை சொல்லி அந்த மாதிரி போனால் நல்லா இருக்குமா? அதுபோக மனோஜுக்கு இப்போ கடை இருக்குது, அவரால் பெருசாக எதுவும் செஞ்சிட முடியாது. ரோகிணியை பற்றிய விஷயங்கள் தெரியாம கூட அவர் பெரிய அளவில் கோவப்படலை, அப்போ அவர் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கார். அதை பயன்படுத்திக்கிட்டு மனோஜ்ட்ட நாசுக்காக ரோகிணி சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, இப்போ மனோஜ் என்கிட்ட பேசுகிறதே இல்லை, நான் வந்து ஒரே ரூமில் இருந்தால் கூட பேசி பேசி பார்க்குறேன், அவர் பேசுகிறதே இல்லை. அவங்க அம்மா சொல்ல கேட்டுட்டு தான் இருக்கார். இப்படிப்பட்ட நிலமையில நான் வந்து எனக்குன்னு ஒரு பையன் இருக்கான், அவன் தான் கிறிஸ்துன்னு நான் சொன்னேன் அப்படின்னா இன்னுமே என்கிட்ட பேசவே மாட்டார். அவங்க அம்மாட்ட போய் சொன்னாங்கன்னா எங்கள் வீட்லேயும் இருக்க விட மாட்டாங்க. இதான் நடக்கும். இப்போ என் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. எங்கள் பார்லர் ஓனர்ட்டையும் பேசி வேலையும் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வேலைக்கே நான் ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரிடி இப்போ கிறிஸுக்கு இப்போ பணம் கட்டணும் வைக்கணும் படிப்புக்கு, இப்போ என்ன செய்ய போகிற அப்படிங்கும்போது என்ன செய்யணும் எனக்கு தெரிலம்மா, அதான் நகை இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. அது எங்கடி இருக்குது, அதான் உன்னை தந்துட்டேனே, உங்கள் அப்பா பணம் அனுப்புனான்னு சொல்லிட்டு வீட்டில் கொண்டு கொடுத்தியே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து கோவப்பட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் கிராமத்தை பார்த்தே போயிடுறோம், என் தங்கச்சிட்ட பேசுகிறேன்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி அவங்க தங்கச்சிட்ட பேசுகிறாங்க. ஏம்மா கல்யாணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் அவள் பிள்ளைய படிக்க முடியாது, நாங்கள் கிராமத்துக்கு போகிறோம், உன் காரை அனுப்பி விடேன் அப்படிங்கிறாங்க. அனுப்பி விடுதோம்க்கா அப்படின்னு சொல்லி காரை அனுப்பி விட்டுதாங்க. இங்கே ரோகிணி சொல்கிறத மீறி அவங்க நேராக கிராமத்தை பார்த்து போயிடுறாங்க. ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. நம்ம அம்மாவோ வித்யாவோ யாரோ எனக்கு சப்போர்ட்டாகவே இல்லை, அந்த ஆன்ட்டி என்னை வந்து ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க, எல்லாமே நான் கொடுக்குற பணத்தை வச்சு பணத்துக்காக தான் இப்படி வந்திருக்காங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. அப்போ ஒரு பார்லர் வேலை வருது, பேசுகிறாங்க. பேசும்போது அது பார்வதியோட உறவினர். அப்போ பார்வதி ஆண்டி உறவினர்லாம் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போகிறேன்ட்டு போகிறாங்க. அவங்க வரைக்கும் இந்த விஷயம் போயிருக்கு. என்னம்மா நீ பெரிய பணக்கார, நீ ஏமாற்றிருக்க வச்சுருக்க, அதுபோக வீட்டு வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு நீ வந்து மாசமாக இருக்குன்னு ஏமாத்தினியாம்மா, இது நல்ல பழக்கமே கிடையாதும்மா அப்படி இப்படிங்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. யார் சொன்னால்? பார்வதி தான் சொன்னா. உன் மாமியார் தான் வந்து ரொம்ப கோவத்தில் உன் மேலே இருக்காங்களாம்ல அப்படி இப்படிங்கிறாங்க. ரொம்ப கடுப்பில் பார்லர் செஞ்சு ஃபீஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. நேராக பார்வதி ஆண்டிகிட்ட போகிறாங்க. ஆண்டி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி விஷயத்தெல்லாம் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா ரோஹிணி, நான் அதை சொல்லலை, சங்கடப்பட்டு தான் சொன்னேன். உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி 2 லட்ச ரூபா கொண்டு கொடுத்தியாம்மா, அது உண்மையிலே மீனாவுக்கு தான் கொண்டு கொடுத்தியா அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, நீ பண்ணதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு டவுட் வருது, அந்த பணத்தை நீ எடுத்தாலும் எடுத்திருப்பியோ, நான் ஸ்டேஷனுக்கு போய் விசாரித்தா நீ மாட்டிப்பியோ அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்தியோன்னு நினைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டேங்கிறதுனால நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படிங்கும்போது, ரோஹிணி நீ சின்ன தப்பு செய்யலை, இப்போ என்ன பெரிய பணக்காரன்னு சொல்லி அந்த வீட்டில் வாழ போயிருக்க, அது போக வீட்டு வேலை செய்யாமல் இருக்கணுங்கிறதுக்காக யாருமே சொல்லாத பொய்யை நீ சொல்லியிருக்க, மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை உன் குடும்பத்தார் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ கூட அந்த குடும்பம் விஜயாவை தவிர வேறு யாரும் ஒன்றும் சொல்லலை. இனிமையாவது உண்மையாரு அப்படிங்கும்போது, ஆண்டி நான் உண்மையாக இருக்கேன், இல்லை உங்களுக்கு நான் போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எங்கள் ஆண்டியோட ஃப்ரெண்டு தான் நீங்கள், சரிதானா, என்னை பற்றி நல்ல புறமாக சொல்ல போகிறது கிடையாது, உங்களுக்கு முத்து மீனாவை தான் பிடிக்கும் அப்படிங்கும்போது அவங்க கரெக்டாக இருக்காங்க, அவங்கள பிடிக்கி அப்படிங்கும்போது, ஆண்டி இங்கே பாருங்கள், என்னை பற்றி தேவையில்லாத விஷயம் யார்ட்டையும் சொன்னீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ எனக்கு பிள்ளை மாதிரி, நீ எல்லாம் என்னை வந்து அப்படி வெஞ்சிட அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காத, நீ கிளம்புமா அப்படிங்கும்போது என்னை பற்றி பேசாதீங்க அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உன்னை பற்றி நம்ம பேசினா சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்வதிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ரோகிணி ரொம்ப பண்பான பிள்ளை, ரொம்ப குணமான பிள்ளைன்னு நினச்சோம், நான் மட்டும் இப்படி இருந்து பேசிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது விஜயா கரெக்டாக வராங்க. என்ன பார்வதி ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. எதுக்கு ரோகிணி வந்துட்டு போகிறா அப்படிங்கிறாங்க. தெரியல அப்படிங்கிறாங்க. அவளை நம்பிடாத, என் குடும்பத்தை நம்பி ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கா அப்படிங்கும்போது, சரிம்மா அது உன் மருமக பாடு உன் பாடு சொல்லு என்ன கதை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அந்த மீனா மாசமாக இருக்கா, அவளுக்கு சத்தான ஆகாரம் சாப்பிடணும் வைக்கணும்னு சொல்லி டாக்டர் சொல்லுதாங்களாம். அதனால் என்னென்ன அது கொடுக்கணும்னு தெரியல. நான் சொன்னாலும் வந்து அவளுக்கு தப்பாக தான் படும், ஐயா வீட்லேயும் கஷ்டம்தான். நீ நான் சொல்லுறது மாதிரி சொல்லு, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, அதுக்கு நீனே வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துரு அப்படிங்கும்போது, என்ன விஜயா இப்போ வந்து உன் காற்று அங்கே வீசுது போல் மீனாவும் முத்து பக்கத்தில் அப்படிங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்காது தான். அந்த முத்து வந்து பெருசாக படிக்கலை, மீனாவும் பெருசாக படிக்கலை, வசதியான வீட்டில் கல்யாணம் முடிக்கலை. ஆனாலும் அந்த வீட்டில் வளருது, அவன் வயிற்றுல வளருது என் வீட்டு வாரிசு, அது நல்லா வளரணும்னு நான் நினைக்கிறேன். என் வீட்டுக்கார் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். முன்னாடி மனசில் உள்ள ரொம்ப சங்கடப்படுவார். என் 60வது பிறந்த நாள் எல்லோரும் கொண்டாட, எல்லோரும் மாதிரி நான் கொண்டாட மாட்டேன், வைக்க மாட்டேன்பார். இப்போ வந்து அதுக்குள்ளே நான் வந்து தாத்தா ஆகிட்டோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ரொம்ப பூரிப்பாக இருக்கார். அவருக்காவதையாவது அவங்க வந்து பிள்ளைய பார்க்கணும், அதான் நான் நினைக்கிறேன். இந்த முத்து தான் படித்து உணத்துக்காகவும் போயிட்டான், ஆனால் அந்த பிள்ளைய அப்படி வளர்க்கக்கூடாது, நல்லா வளர்க்க சொல்லணும். அதுக்கு மனோஜ் எத்தனை லட்சம்னாலும் செலவு பண்ணுவான் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே, முத்து பிள்ளைக்கு அவன் செலவு பண்ணுவான்னு சொல்லுதியே அப்படிங்கிறாங்க. மனோஜ் அதுக்கு உனக்கு அப்புறம் தானே இப்போ கல்யாணம் முடிக்க போகிறான் அப்படிங்கிறாங்க. கல்யாணம் முடிக்க போகிறான், ரோகிணின்னு ஒருத்தி இருக்காள்ல அப்படிங்கிறாங்க. அவள் இருக்கா தான், அவளை தான் வீட்டை விட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அனுப்பிடுவேனே அப்படிங்கிறாங்க. அது உன்னால் முடியுமா அப்படிங்கிறாங்க. இந்த விஜயவால் எல்லாமே முடியும், நான் பண்ணுவேன் பாரு. அவளுக்கு வேலை செய்யறதுக்கு ரொம்பவே என்ன செய்யுது கஷ்டமாக இருக்குது. நான் மேலும் மேலும் அதை செய்யணும் இதை செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என்னது வேண்டாம், இந்த வீடே வேண்டாம்னு கிளம்பி போயிடுவாள். மனோஜ் சுத்தமாக பேச்ச விட்டுட்டான். மனோஜ்கிட்டையும் நான் ஆசுக்கார ரெண்டு நாளாக பேசிடுவேன், ஏடா உனக்கு வசதியான பிள்ளைய நான் பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கேன், நீ அவன் கூட வாழுது வேண்டான்னு சொன்னால் சரின்ற போகிறான் அப்படிங்கிறாங்க. இந்த ஐடியாலாம் உனக்கு இருக்கேன்னா அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே நான் மனோஜ் சொல்லியிருக்கேன் தான், அவன்கிட்ட விரிவாக பேசணும் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கா, அதுக்கு மேலே உன் சௌகரியம். சரி, இப்போ ராஜேஸ்வரி வந்தால் அவன் மொவ வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷனா அப்படிங்கிறாங்க. அவன் மோளை மனோஜ் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலான்னு பார்த்தேன், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நடக்காமல் போச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, யார் யாருக்கு என்ன இருக்கோ தான் இருக்கும். உன் பிள்ளைகளுக்கு நல்லா புத்திமதி சொல்லி இது பண்ணு. இந்த மீனாவுக்கு இப்போ எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அதே மாதிரி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. மீனாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணல, மாசமாக இருக்கிறனால வீட்டு வேலை செய்ய வேண்டாம்னு சொன்னேன். இந்த ரோகிணி என்கிட்ட எவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, அந்த கடுப்பில் தான் வீட்டு வேலையை நீ செய்யின்ட்டேன். இப்போ காலையிலே எழுந்திரிச்சி தூக்குது என்ன, தொளிக்குது என்ன, சமைக்குது என்ன, இந்த மாதிரி வேலை பார்த்துட்ருக்கான்.
எனக்கு அது பார்க்க ஆனந்தமாக தான் இருக்குது. இந்த விஜயாட்டே நீ போய் சொல்லிவிட்டு இந்த வீட்டில் இருந்திருக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் பரவாயில்ல, சரி இன்னும் விட மாட்டேன், அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யன்னு பாடாப்படுத்தி அதுக்கப்புறம் தான் வீட்டை விட்டு அனுப்பிவிடும் பாரு அப்படின்ட்டு இருக்குங்க. சரிம்மா எனக்கு கொஞ்சம் கிறக்கமாக இருக்கு, தூங்குதுன்னு சொல்லிட்டு பார்வதி தூங்கிடுறாங்க. விஜயா வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறாங்க. எங்கள் அண்ணாமலை குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் நாளைக்கு எல்லோரும் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை எனக்கு வேலை இருக்குது உனக்கு வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இல்லை நல்லா நல்லா இருக்குது அப்படிங்கும்போது முத்து எல்லார்ட்டையும் பேசுகிறாரு. அப்போ எல்லோரும் ஓகேன்ட்டு இருந்தாங்க. மனோஜ் மட்டும் எனக்கு பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. டேய் அப்பா வந்து எங்கேயும் உடனே போகணுன்னு சொல்லவே மாட்டார். அப்பா சொல்லுதாருன்னா அப்பா ஒரு கதை இருக்குண்டா வாங்கடா அப்படின்னு சொல்லி எல்லோரும் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே சாமி கும்பிடுறாங்க. அங்கே பாட்டியும் வந்துடுறாங்க. எல்லோரும் சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு இங்கே வீட்டுக்கு வராங்க. பாட்டியும் வந்துடுறாங்க. அப்போ மீனாவுக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கணுமோ பாட்டியே இருந்து சமையல் எல்லாம் பண்ணி கொடுக்காங்க. பாட்டி கிராமத்தில் வேலை முடிக்க வேண்டாமா அப்படிங்கும்போது, அறுவடைலாம் பண்ணியாச்சு, உளுந்து தான் விதைச்சிருக்கு, இன்னும் 3 மாதத்துக்கு மீனாவுக்கு சத்தான ஆகாரத்தை சமைச்சு கொடுக்க தான் தான் வந்திருக்கேன் அப்படிங்கும்போது அப்படியே பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை சத்தான ஆகாரங்கள்லாம் பார்வதி வாங்கி வச்சுருக்கா, அதை முத்தை போய் எடுத்துட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி வீட்டில் சத்தான ஆகாரத்தெல்லாம் முத்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்து வரும்போதே பார்வதி சொல்லிட்டாங்க, எப்பா இந்த பொருளெல்லாம் நான் வாங்கலை, விஜயா தான் வாங்கினேன். உன் மேலேயும் உன் பொண்டாட்டி மேலேயும் அவளுக்கு கோவம் இருக்குது, ஆனால் பிறக்க போகிற பிள்ளை மேலே கோவம் இல்லை, எப்போ பிறக்குன்னு தான் இருக்கா. அது போக உங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுதா அப்பான்னு முத்துக்கும் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம். சரி நம்மளை தான் பிள்ளைய ஏற்றுக்கல, ஆனால் அந்த வீட்டுக்கு வர போகிற பிள்ளைய தான் பேரனோ பேத்தியோ ஏற்றுக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு சந்தோஷம். இதை மீனாட்ட சொல்லுதாங்க. மீனாவுக்கு ரொம்ப ஆனந்தம். அத்தைக்கு என் மேலே கொஞ்சம் பாசம் வந்துருச்சுங்க, முன்னாடியே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும் அப்படிங்க. என்ன மீனா சொல்கிறேன், முன்னாடி வேணா அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யணும்னு பாடாப்படுத்துவாங்க, எப்பவுமே வந்துச்சுன்னு சொல்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லைங்க நீங்களும் நானும் நிற்கும் போது சேலை மறைச்சிருந்துச்சு, அப்போ யாரோ ஒரு பொண்ணு கூட நிற்காங்கன்னு சொல்லி நீங்கள் நிற்கீங்கன்னு சொல்லி சத்தம் போட்டாங்களே, ஆமாம். அப்புறம் வந்துட்டு நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சோடனே சமையல் வேலை பண்ணக்கூடாது, ரோகிணி தான் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, இப்போ சத்தான ஆகாரம் சாப்பிடணும்னு நினைக்காங்களே அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான், அது மட்டும் உண்மை இல்லை மீனா, இன்னொன்று இருக்குது. ரோகிணி மேலே ரொம்ப காண்டாக இருக்காங்க, அதனால் ரோகிணியை வேலை வாங்கணும், அது ஒரு காரணமாக இருக்குல்ல. சரி டெக்கரேஷன்லாம் நல்லா கழிச்சிருக்கு, என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. ஏங்க டாக்டர் வேறு வந்து போகக்கூடாது வைக்கக்கூடாதுங்காங்க, நான் நாசுக்காக நின்றுக்கிட்டு மற்றவங்களும் வேலை செய்ய சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. மீனா அது சூப்பர் தான் மீனா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த நாள் வருது, வேலையை சூப்பராக பண்ணி முடிக்காங்க. நாட்கள் நகர நகர மீனாவால் அந்த வேலையை செய்ய முடியலை. அப்போ உட்கார்ந்த இடத்துல தான் உட்காருதாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, மீனா கார் ஓட்டுறதுக்கு இன்னொரு டிரைவரை போட்டுருந்தேன், நீ வந்து எப்படி செய்யணும் எதை செய்யணும் சரியில்லை சொல்லிடு, ஆட்கள் செஞ்சிருவாங்க, நான் கூட மாட என்ன பொருள் வாங்கி கொடுக்கணுமோ கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஆர்டர் எல்லாமே செய்தாங்க. இங்கே சிந்தாமணி என்ன நினச்சாங்க அப்படின்னா, மீனா மாதமாயிட்டா, இன்னும் ஒரு இடத்துலையும் வேலை ஒழுங்காக நடக்காது, மீனா கண்டிப்பாக சொதப்புவா, சொதப்புனா நம்ம அதில் சூப்பராக பண்ணி கொடுத்து நம்ம பேர் வாங்கிடுவோம், நம்ம தொழில் பண்ணுவோம்னு நினைக்காங்க. அது எதுவுமே நடக்கலை.
முத்துவோட உதவியில் மீனா ரொம்பவே தெளிவாக பண்ணிடுறாங்க. சிந்தாமணி எல்லா வகையிலையும் தோத்துட்டே வராங்க. அப்போ சிந்தாமணிக்கு தெரிய வருது, சிந்தாமணியுடைய வீட்டுக்காரர் தான் வந்து மீனாவுக்கு ஃபைனான்ஸ் உதவி எல்லாமே பண்ணுதாங்கன்ட்டு. அவர்கிட்ட போய் சொல்லுதாங்க, எனக்கும் உங்களுக்கும் இப்போதைக்கு பேச்சுக்கால் இல்லாமல் இருக்குது, ஆனால் ஊரறிய நீங்கள் தான் என் புருஷன், நீங்கள் வந்து அந்த மீனாவுக்கு பணம் கொடுக்குறது எனக்கு சரியாக படலை அப்படிங்கும்போது, இங்கே பாரு சிந்தாமணி, உனக்கு எனக்கும் பேச்சு இல்லை, அந்த பிள்ளை நேர்மையாக தொழில் பண்ணுது நான் கொடுக்கேன், உன்னை எதிர்த்து யாரும் தொழில் பண்ண முடியாது, என்னை எதிர்த்து யார், என்னை மீறி யாரும் வர முடியுமா? எனக்கு எவ்வளோ பெரிய பழக்கம் இருக்குது, நான் எவ்வளோ பெரிய தொழிலதிபரும்பேன், இப்போ என்கிட்ட தான் நிற்க அப்படிங்கும்போது நீங்கள் தான் வந்து அவளை உருவாக்கி விடுவீங்க, அவளுக்கு நீங்கள் பணம் கொடுக்கல அப்படின்னா அவளால் எந்த தொழிலும் செய்ய முடியாது, எந்த டெக்கரேஷன் தொழிலையும் அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க, முடிச்சு போகிறது தான் மீதி பணம் கொடுப்பாங்க, நீங்கள் மட்டும் கொடுக்காம இருந்தீங்கன்னா அந்த சிந்தாமணி மீறி யாரும் தொழில் பண்ண முடியாது, அவளுக்கு யாரும் சிட்டிக்குள்ளே பணம் கொடுக்க மாட்டாங்க, அதை நான் பார்த்துக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, கடவுள் கொடுப்பது யாரும் தடுக்க முடியாது, தடுப்பது யாரும் கொடுக்க முடியாது. மீனா இன்னைக்கு சிட்டியில் நல்லாவே தொழில் பண்ணுது, அதனால் எல்லாருக்குமே நல்ல பேர் இருக்குது. கண்டிப்பாக மீனா பணம் கேட்டால் கொடுக்க தான் செய்வாங்க, எனக்கு நல்லாவே வட்டி தருது, அப்புறம் நான் கொடுக்க தானே முடியும் அப்படிங்கும்போது, நீங்கள் கொடுக்க மாட்டேங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்களா, அவளுக்கு கொடுப்பேன் கொடுப்பேன்னு தான் சொல்லிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருப்போம். உங்கள் பொண்ணு வராங்க, ஏம்மா நானும் அப்பாவும் ஒரியே வேண்டாம்னு சொல்லி தள்ளி இருக்கோம், இங்கே வந்து ஏம்மா ஒரி பண்ணுறேன் அப்படிங்கும்போது, இல்லைம்மா நான் என்ன பேசணும்னு புரியாமல் நீ பேசாத அப்படிங்க, எல்லாமே கேட்டம்மா, அவங்க நேர்மையாக தொழில் பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவும் நேர்மையாக தொழில் பண்ணுறாங்க, இவங்கக்கிட்ட வாங்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன, நீங்கள் நேர்மையாக தொழில் பண்ணி செய்யுங்கம்மா, அதை விட்டுட்டு குறுக்கு வழியில் ஏதாவது செய்யினா அது நடக்காது அப்படிங்கும்போது, நீனும் உங்கள் அப்பனை மாதிரி தான் இருக்க போகிற, பணத்தை பூரா வீணாக்க போறியே அப்படிங்கிறாங்க. ஏம்மா வீணாக போனாலும் நல்ல மனுஷன் எங்கள் அப்பாவை பேர் சொல்லுவாங்க, என்னையும் சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே சிந்தாமணிக்கு புருஷன் மேலே ரொம்பவே கடுப்பு. இந்த முத்து மீனாவும் சேர்ந்துக்கிட்டு என் வீட்டுக்காரையும் எனக்கு எதிராக ஆகிட்டாங்களான்னு நினைக்காங்க. ஏற்கனவே வீட்டுக்காரர் வந்து சிந்தாமணி கூட வாழலை. ஏன்னா சிந்தாமணி வந்து குறுக்கு வழியில் தொழிலை ஜெயிக்கணும் வைக்கணும், அடுத்தவங்களை வந்து இடைஞ்சு பண்ணணுன்னே சிந்தனையில் இருக்காங்க. இதை பிடிக்காத ஒரு வீட்டுக்காரர் சுத்தமாக அவங்ககிட்ட பேச்சே விட்டுடுறாங்க. எப்படியா இருக்குது, விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, உங்கள் மருமக வளர்ச்சியை தடுக்கவே முடியாது போல் அப்படிங்கும்போது, ஆமாம்மா ஆமாம் சிந்தாமணி பண்ண முடியாது, அவள் தான் வீட்டில் இருந்தே அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க ஃபோன்லேயே சொல்லி தரேன் அப்படிங்கிறாங்க. அவன் மேலே இப்போ உங்களுக்கு கோவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அவன் மேலே எனக்கு கோவம் இன்னும் இருக்குந்தான், ஆனால் வயிற்றுல வளர்கிற பிள்ளை என் குடும்பத்தோட வாரிசு, அதனால் நான் வந்து அதை நான் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. அப்போ மாஸ்டர் உங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை, என்கிட்ட வாங்கின பணத்தை எப்போ தர போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் எங்கே உங்கள்கிட்ட பணம் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் நான் ஒன்றும் சும்மா தரல, உங்களுக்கு புடவை எடுத்து தரேன், நகை எடுத்து தரேன், சும்மா எடுத்து தரல, மீனாவாக தொழில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்கன்னு சொல்லி தான். இப்போ மீனா தொழில் பண்ணதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு என் பணம் வேணும் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. உங்களுக்கு வந்து என்ன வேணும், உங்கள் பணம் தானே வேணும், இல்லை உங்கள் பொருளாக வேணுமா அப்படின்னு சொல்லி பொருளெல்லாம் எடுத்துக்கொண்டு பார்வதி கூட வந்து போய் கொடுத்துட்றாங்க அவங்க வீட்டில்.
நான் வந்து கோவக்காரி தான், முத்து மீனா பிடிக்காது தான், அவங்க தொழில் பண்ணக்கூடாது, எனக்கு எதிராக பெரிய ஆளாயிடக்கூடாதுன்னு எனக்கு கோவம் இருந்துச்சு தான். ஆனால் மீனா வயிற்றுல என் குடும்ப வாரிசு, என் புள்ள, என் வீட்டுக்காரர் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு, எனக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னைய பாட்டின்னு ஒரு ஆள் சொல்லும் போது எனக்கு வயசாகிட்டுன்னு நினைப்பேன். ஆனால் வயிற்றுல உள்ள பிள்ளை எனக்கு பாட்டி பாட்டின்னு கூப்பிடவே சந்தோஷமாக தான் இருக்கும். அதனால் அவள் தொழில் பண்ணி ஜெயிக்க தான் போகிறான், நான் அவங்க பொருளை பிடிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்போ தான் பார்வதி சொல்லுதாங்க, இங்கே பாரு விஜயா, யார் என்ன சொன்னாலும் சரி தான், என்ன மீனா உன் மருமகன் தான், முத்து உன் பையன் தான். இப்போ நீனே உன் மனசார சொல்ல ஆரம்பிச்சிட்டல, கண்டிப்பாக வர நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த மீனா மேலே எனக்கு இன்னும் கோவம் இருக்க தான் செய்யுது, நீ மதிக்க மாட்டேக்கான்னு சொல்லி. முத்து மேலே எனக்கு கோவம் இருக்க தான் செய்யுது, ஆனால் வயிற்றுல உள்ள பிள்ளை மேலே இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி, இந்த வகையில் வந்துட்டேன் போதும், கொஞ்சம் நெருங்கி வந்துட்டேன் அப்படின்னுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது பார்வதி ரோகிணி ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க இதெல்லாம் நடந்ததை. நீ வந்து சரியா இருமா, அந்த வீட்டில் எல்லோரும் நல்லாவே போய்கிட்டு இருக்காங்க, நீனும் உண்மையாக இரு அப்படின்னோடனே, ஆண்டி இந்த மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படிங்கும்போது, அட்வைஸ் பண்ணலாமா சொல்கிறேன், உன் மாமியார் நல்லவளாக திருந்திட்டா புரிஞ்சுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. என்ன வேலை வாங்கிட்டு இந்த ஆண்டி வந்து மீனா பக்கமும் முத்து பக்கம் சாய்வாங்களா, நான் பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சு தானே பண்ணுறேன், பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பாக இருக்கும்போது, ஏய் ரோகிணி நான் குளிக்கணும், வெந்நி போட்டு கொண்டா அப்படிங்கிறாங்க. வெந்நியா ஆண்டி என்னாலலாம் வெந்நி போட முடியாது. ஏன் வெந்நி போட உனக்கு தெரியாதா, வெந்நி போட்டு கொண்டு வா அப்படிங்கிறாங்க. வெந்நி போட்டு குளிக்கிறதுக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே விஜயா மேலும் மேலும் அதை செய் இதை செய்யன்னு கடுப்பு கிளப்பிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வெந்நியை தூக்கிட்டு போகும்போது, ஏ இதில் வெந்நி ஊற்று அப்படின்னு சட்டியை காமிக்காங்க. ரோகிணிக்கு ரொம்ப கடுப்பில் விஜயா தலையில் ஊற்றிடுறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.